நம்ம இன்றைக்கி சத்தான சமையலில் மாப்பிள்ளை சம்பா அரிசி கூட ஒரு அரை டம்ளர் பச்சரிசி சேர்த்தி கொழுக்கட்டை தான் முருங்கைக்கீரை போட்டு செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அரை மூடி தேங்காயை கட் பண்ணி போட்டு இப்போ அரிசியை வந்து குருணையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொழுக்கட்டை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் கழுவி கட் பண்ணி வச்சாச்சு. தேவையான அளவு முருங்கைக்கீரை கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அரைச்ச மாவில் வந்து இப்போ நான் தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கூட முருங்கைக்கீரை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்திட்டு வெங்காயம் எல்லா பக்கம் கலக்கிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டு கொழுக்கட்டை பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொழுக்கட்டை பதத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலையை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ கலக்கி விட்டுட்டு நம்ம இட்லி தட்டத்தில் வந்து கொழுக்கட்டையை பிடிச்சி வேக வச்சுக்கலாம்.
இப்போ மாப்பிள்ளைக்கார அரிசியில் கொழுக்கட்டை வந்து இப்போ பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சத்தான ருசியான மாப்பிள்ளைக்கார் கொழுக்கட்டை வந்து இப்போ வேக ஆரம்பிக்குது. வெந்த பிறகு இது கூட என்ன தொட்டுக்கறக்கு பண்ணுறதுன்னு இப்போ பாத்திரலாம் வாங்க. சுவையான மாப்பிள்ளைக்கார் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்கறக்கு இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.